அங்க போய் எங்களால் முடியுமான அளவுக்கு உழைச்சிட்டு கை நிறைய ஈச்ச மரத்தை வந்து கொண்டாந்து கொட்டுவோம். யார சொல்லலாம், இது எங்க பகுதி? அந்த மக்கள் எந்த அளவுக்கு தர்மம் பண்ணாங்க தெரியுமா? ரசூலோட ஒரு வழக்கு வருவது. என்ன வழக்குன்னா, ஒரு பொடியன் வர்றான். வந்துட்டு யார சொல்ல, எங்க வீட்டு மதில கெட்டணும், ஒரு மரம் குறுக்க நிக்குது, அந்த மரம் எனக்கு பாதி அவருக்கு பாதி, சரியா நடுவில் நிக்குது. நம்ம மதில கட்டி பிரிச்சிடணும். இந்த கெட்டுறதுக்கு அந்த மரம் இடம் கொடுக்குது இல்லை, மரத்தை வெட்டினாதான் நமக்கு கெட்டி முடிக்கலாம். இந்த மரத்தை அவரோட பேசி பார்த்துட்டேன், அந்த ஆள் விட்டு கொடுக்குறாரே இல்லை, அது சரியா நடுவில் வந்து நிக்குது. அவர் விட்டு கொடுத்தா தான் எனக்கு கெட்டலாம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவரோட பேசி பார்த்துட்டா சமரசம் பண்ண முடியாம இருக்குது. யாரை சொல்லலாம், நீங்க தான் தீர்வு சொல்லணும். இந்த பொடியன் கேட்கறத பார்த்துட்டு பெருசெல்லாம் ஆசைப்பட்டு கேட்கல, நியாயமா தான் கேட்கிறான், இவன் பயனடையட்டும்னு அவரை கூப்பிட்டு, ஏப்பா அந்த மரத்தை வெட்டுறீங்களேப்பா அப்படின்றார். இவர் என்ன பண்ணிட்டாரு, இல்லை ஏலான்ட்டார். எவ்வளோ பேசி பார்த்துட்டாங்க ரசூல்லா. பெருமானார் ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, ஏப்பா இந்த மரத்தை நீ கொடுத்துட்டேன்னு வை, மரத்தை வெட்டிட்டேன்னு வை, இடையூறு இல்லாமல் அவர் தாப்பியை கட்டிடுவாரா, அப்படி நடந்தா ஜன்னாவுல உனக்கு ஒரு மரம் கிடைக்கும்ட்டாரு. நல்ல கவனமா கேளுங்க. இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் பின்னாடி இருந்து ஒரு தோழர் கேட்டுட்டே இருக்கிறார். பின்னாடி மக்கள் இருக்கிறாங்களா, அதுல ஒரு தோழர் கேட்டுட்டே இருக்கிறார். பெருமானார் சொல்றாங்க, இந்த மரத்தை கொடுத்துட்டீங்கன்னாப்பா உனக்கு ஜன்னால ஒரு மரம் கிடைச்சிரும். அவரு கேட்டவருக்கு அதுல ஜன்னாவுல மரமெல்லாம் எனக்கு தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லைன்னு எழுப்பிட்டாரு. அப்படியா, இந்த பொடியனும் ஆஹா ஆசைப்பட்டது நடக்கலையேண்டு இப்படி நிற்கிறார். அவர் எழும்பி போயிட்டார். போக்கல பின்னாடி உள்ள தோழர் அபூதாதார்கள் நினைக்கிறேன் வந்து சொல்றாரு, யசூல்லா யார் சொல்லா, இந்த ஜன்னால ஒரு மரம் கிடைக்க மாட்டீங்களே, அந்த ஆஃபர் இப்ப இருக்குதா முடிஞ்சிச்சா? நீங்க சொன்னீங்களே அவருக்கு அந்த மரத்தை இது பண்ணினா ஜன்னாவுல மரம் கிடைக்குமெண்டு, அந்த மரத்தை வெட்டினா இந்த பொடியனுக்கு கொடுத்தா இன்னும் இருக்குதா இல்லையான்னு கேட்கிறாரு. அதெல்லாம் இன்னும் இருக்குதுப்பா, அந்த மரத்தை வெட்டி ஒரு இடம் கொடுத்துட்டாங்கன்னா ஜன்னாவுல கிடைக்கும் அப்படின்ட்டாங்க. இவர் என்ன பண்றாரு, அவரை பின்தொடர்ந்து போறாரு. போயிட்டு தட்டி சொல்றாரு, நான் யாரு தெரியுமா, என் வீட்டுல எங்களுக்கு இப்படி ஒரு தோட்டம் இருக்குது, 400-500 பேர் இத்த மரத்தோட ஒரு தோட்டம் இருக்கு, உங்களுக்கு தெரியும் தானே தோட்டம்? ஆமா தெரியும் தெரியும். இந்த தோட்டத்தை நான் உங்களுக்கு தரப்போறேன், நீங்க எனக்கு அந்த மரத்தை மட்டும்தான் தரணும், செஞ்சிருவோமா? ஓகே. என்னப்பா இந்த ஒரு மரத்தை கேட்கிற, இந்த தோட்டத்தை செஞ்சுட்டு உன்னை நையாண்டி பண்றியா ஜோக் பண்றியான்னு கேட்கிறாரு. இல்லம்மா நிஜமா தான் சொல்றேன், எனக்கு அந்த மரத்தை தந்துட்டேன்டா உனக்கு அந்த தோட்டத்தை விட்டு தந்துருவேன். அந்த தோட்டத்தை 400-500 பேர் வித்த மரத்தோட எவ்வளவு வருமானம் வரும்னு நினைக்கிறீங்க, தந்துருவேன், எனக்கு இந்த ஒரு மரம் தான் வேணான்ட்டார். அவர் சரியன்ட்டார். என்ன என்ன வாய்ப்பு இது, சரியன்ட்டாரா? அந்த தோட்டத்தை எடுத்துட்டு எனக்கு இந்த மரத்தை தந்துரு. மரத்தை எடுத்துட்டு வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாரு, யார சொல்லா, மரத்தை வாங்கிட்டேன், நான் மரத்தை வாங்கிட்டேன், நீங்க பொடி எனக்கு நீங்க வெட்டிக்கோங்கம்மா, நீங்க வெட்டி உங்க எடுத்து செய்யுங்க. யார சொல்லலாம், எனக்கு மரம் கிடைக்குமா?
பெருமானார் 3 முறை சொல்றாங்க, சுபஹானல்லாஹ், எத்தனை மரங்கள் அபூ தஹ்தாவுக்கு, எத்தனை மரங்கள் ஜன்னாவுல ஜன்னா உத்தரவாதம் கிடைக்குது. என்ன தர்மம் நினைக்கிறீங்க நீங்க? அந்த சஹாபாக்களுடைய கல்புகள் எப்படி மாறி இருந்துச்சுன்னா, அவங்க கேட்டுட்டு இருந்து ஜன்னாட வாய்ப்பை தவற விடவே இல்லை. அவர்கள் தங்களுடைய ரூஹை விட்டார்கள். இந்த உம்மத்துக்காக அவர்கள் பணிபுரிந்தனால் தான் இன்றைக்கு நீங்க முக்காடு போட்டு நாங்கெல்லாம் பள்ளியிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருக்கிறோம். இந்த கலிமா சொல்றதுக்கு அவங்க காரணம். அப்படி என்றால் இவ்வளவு பெரிய புரட்சி எப்படி நடந்துச்சு? இன்றைக்கு எங்களை அழ வைக்கிறாங்களே, துடிக்க துடிக்க வைக்கிற என்ன அளவுக்கு அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதிகளையும் படிக்கிற நேரம் அருமையான வாழ்க்கையாச்சே, அற்புதமான வாழ்க்கையாச்சேண்டு நம்ம நினைக்கிற அளவுக்கு சுபஹானல்லாஹ். உலகத்துல நிறைய.